Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. Avinasalingeswarar கோவில் பார்ட் 1. குருவே சரணம். அரிய பொருளே திருச்சிற்றம்பலம் அவிநாசியப்பா. உரைப்பார் உரை உகந்துள் கவலார் தங்கள் உச்சியாய் அரைக்காடவரா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்குளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. சுந்தரர் தேவாரம். அருள்மிகு கருணாம்பிகை உடனமர் அருள்மிகு அவிநாசலிங்கேஸ்வரர் திருக்கோவில், திருப்பூர் மாவட்டம் திருப்புக்கொளியூர் அவிநாசி. சித்திரை திருவிழா 1/5/2025 முதல் 14/5/2025 வரை சிறப்பாக நடைபெறுகிறது. பார்ப்புகழும் தமிழகத்தின் சீர்மிக்க கொங்கு நாட்டிலுள்ள பாடல் பெற்ற திருத்தலங்கள் 7. அதில் முதலாவதாக விளங்குகின்ற அவிநாசி திருத்தலம் சுந்தரமூர்த்தி நாயனார் முதலை உண்ட பாலகனை உயிர் பெற்று எழச் செய்த சிறப்புடையது. அன்னை பராசக்தி பாதிரி மரத்தின் கீழ் தவம் செய்து வலப்பாகம் பெற்று பெருங்கருணை நாயகியாக கோயில் கொண்டு விளங்குகிறார். தேவர்கள் சிவபெருமானின் அக்னி தாண்டவம் கண்டு அஞ்சி புக்கு ஒளிந்திருந்ததால் திருப்புக்கொளியூர் என்ற பெயருடன் விளங்குகிறார். காசியிலுள்ள கங்கையை கிணற்று வடிவில் தீர்த்தமாக கொண்டு விளங்குகிறது. காசி இல் வாசி அவிநாசி என்னும் பெருமையுடையது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட அருள்மிகு ஸ்ரீ அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் முறைப்படி தேர் திருவிழா நடைபெறுகிறது. சித்திரை 18 1/5/2025 வியாழனன்று கொடியேற்றம், 2/5/2025 சூரிய சந்திர மண்டல காட்சிகளுடன், 3/5/2025 அதிகார நந்தி கிளி பூதம் அன்னவாகன காட்சிகளுடனும், 4/5/2025 கமல வாகனம் புஷ்ப விமானம் கைலாச வாகனத்துடனும், 5/5/2025 திங்கட்கிழமையான இன்று பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு 63 நாயன்மார்கள் விழாவுடனும், 6/5/2025 திருக்கல்யாணம் கற்பக விருட்சம் வெள்ளை யாகனை வாகனத்துடனும், 7/5/2025 பஞ்சமூர்த்திகளும் பெருமாளும் திருத்தேருக்கு எழுந்தருளியும், 8/5/2025 வியாழனன்று திருத்தேர் வடம் பிடித்தல், 9/5/2025 வெள்ளியன்று திருத்தேர் நிலை சேர்த்தல், 10/5/2025 அன்று அம்மன் தேர், 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பரிவேட்டை, 12/5/2025 திங்கட்கிழமை அன்று தெப்பத்தேர், 13/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மகா தரிசனம். 14/5/2025 புதன்கிழமை மஞ்சள் நீர் விழா. இது அத்தனையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கும் பக்த கோடிகள் அனைவரும் சென்று அங்கு கலந்து கொண்டு திருவிழாவை பங்கேற்க வேண்டுகிறோம். தங்களால் ஆன கைங்கரியத்தை கோவிலுக்காக செய்ய வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்மிகு கருணாம்பிகை கலையரங்கம், அவிநாசி திருக்கோவில். ஓகேங்க. Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்றைக்கி நம்ம ஒரு சிவன் ஸ்தலத்தில் இருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோவில். இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ்ங்கிறதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லலாம். கொங்கு நாட்டில் சம்மந்தப்பட்ட சிவன் கோயில்களில் 7 கோயில்கள் பிரதான விசேஷமாக சொல்லப்படுறது. அதில் முதற் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அவிநாசலிங்கநாதர் கோவில், ஸ்ரீ அவிநாசலிங்கநாதர் கோவில் அவினாசிங்கிற இடத்துல இருக்குது. ஈரோட்லேருந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 கோயிலை பார்த்துட்டு இங்கே வந்திருக்கோம். ஒன்று வந்து பெருமாள் கோவில். காரணம் அப்படிங்கிற ரீசனுக்கு காரணமும் வருதே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா விஷ்ணு சகஸ்ரநாமத்தில், அந்த பெருமாளை சேவிச்சுட்டு அது பக்கத்தில் வந்து ஒரு அரை அடிக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். பெருமாள் வந்து வடக்கு நோக்கி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து அரை அடி ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார். ஸ்ரீலங்கா ஃபேஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு ஐதீகம். ராமாயணத்துக்கு இந்த கோயிலுக்கு ரொம்ப சம்பந்தம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவிநாசலிங்கநாதர் கோவிலில் இப்போ சித்திரை மாதம் தேர் புறப்பட போகிறது மேலே, அதுக்கும் நிறையா ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷனில் அவருடைய தலைமை அர்ச்சகர் நம்ம கூட இருக்கார். அவருடைய பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Stay connected. Radhe Krishna. Radhe Krishna. Welcome back. Avinashilingam அந்த இருக்கக்கூடிய அவினாசி கோவிலில் இருக்கக்கூடிய பிரதான குருக்கள்கிட்ட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவரோட பேர், இந்த கோயிலோட டீட்டெயில்ஸ், இந்த 7 ஸ்தலங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சொல்லுங்க சார். நமஸ்காரம் சார்.
நம பார்வதீபதையே அரகர மகாதேவ.
ஹர ஹர மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவ போற்றி.
சிவனே
உரைப்பார் உரையுகந்து உள்கவல்லாதங்கள் உச்சியாய் அரைக்காடரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் உரைக்காடு சோலை புக்கழியோர் அவிநாசியே கரைக்கான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே கருவாயுதித்த பொழுதே தொடுத்த கை அகற்ற வருவாய் என்று எண்ணி சன்னதி வாசலில் உன் சன்னதி வாசலில் வந்தவர்க்கு திருவாய் மலர்ந்து உன் திருவாய் மலர்ந்து ஒரு வார்த்தை சொன்னால் முத்தம் சிந்திடுமோ உருவாய் நிறைந்த பெருங்கருணாகர உத்தமியே. நமஸ்காரம். அவிநாசி அத்தலத்தின் குருத்துவமிராஸ் முதல் ஸ்தானிகமாக விளங்கக்கூடிய இதில் என்னுடைய பெயர் திருநாவுக்கரசு குருக்கள், குருத்துவமிராஸ் அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோயில் அவிநாசி. இவர் பெயர்
நமஸ்காரம்.
இரண்டாவது ஸ்தானிகம் அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோயில் அவிநாசி. அவிநாசி என்ற சொல் சிறப்பு வாய்ந்தது. அவி என்றால் பாவம், நாசி என்றால் நாசம். பாவத்தை நாசம் பண்ணக்கூடிய திருத்தலம். காசியில் எப்படி 3 நாள் இருந்தால் தன்னோட ஜென்மால புண்ணியம் பெறுவோமோ அதுபோல் அவிநாசியில் 3 இரவுகள் தங்கி தரிசனம் செய்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் தீர்வதாக சான்றுகள் உள்ளன. இத்தலத்தில் கருணாம்பிகை பொதுவாக இந்த ஊரில் அவிநாசியப்பர் தலம் என்று சொல்லுவத கருணாத்தா கோயில் என்றுதான் வழக்கம். காரணம், தமிழகத்தில் 9 திருக்கோயில்கள் வலப்பாகம் பெற்றது. அதில் மதுரை, திருநெல்வேலி, அவிநாசி போன்ற பல தலங்கள் உள்ளன. அது அவிநாசியில் அம்பாள் வலப்பாகம் 1000 ஆண்டு தவம் இருந்து வலப்பாகம் பெற்றதாக ஐதீகம். ஆதி காலத்தில் அக்னிதாண்டம் ஆடும் பொழுது உலகமே ஜாலையாக உள்ள காலத்தால் தேவர்கள் இந்த அக்னி ஜாலையை தாங்க முடியாமல் இறைவனிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது கொங்கு நாட்டில் அவிநாசி என்ற திருத்தலத்தில் அம்பாள் தவம் இருக்கிறார். அங்கு சென்று நீங்கள் என்றால் இந்த ஜாலையின் தாக்கம் தீரும் என்று கூறி இங்கு வந்து அந்த தேவர்களை ஒளிந்ததனால்தான் முதல் அவிநாசி, அதற்கு பிறகு திருப்புக்கலியூர் அவிநாசி. திரு என்பதால் தேவர்கள், புக்கு என்றால் பூந்து ஒளிஞ்ச காரணத்தால் புக்கொழிந்ததனால் மருவி திருப்புக்கொளியூர் அவிநாசி என்ற நாமத்துடன் இவ்வூர் சிறப்பு பெற்று வருகின்றது. அம்பாள் 1000 ஆண்டு தவம் இருந்த காரணத்தினால் வலபாகம் பெற்றதாக ஐதீகம். அதுபோல் எல்லா ஆலயங்களும் இடபாகம் அம்பாள் இருக்க வேண்டும் என்பது ஆன்மீக சான்று. அதற்கு தகுந்தாற்போல் அம்பாளோட இடபாகம் கங்கை.
உள்ள காரணத்தால் கங்கையை தலைமேல் வைத்து கொண்ட காரணத்தால் இடபாகம் அம்பாளுக்கு ஒதுக்கப்பட்டது. அதுக்கு அருகில் காலபைரவர். எல்லா ஆலயங்களிலும் வெளிப்பிரகாரத்தில் ஈசான்ய பாகத்தில் காலபைரவர் இருப்பது வழக்கம். ஆனால் avinasi திருத்தலத்தில் மட்டும் உட்பிரகாரத்தில் ஈசான்ய பாகத்தில் காலபைரவர் இருக்கிறார்கள். கங்கைக்கு காவலாக இருப்பதாக ஐதீகம். கிபி 7ஆம் நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பக்கம் வராரு. வரும்போது ஒரு வீட்டில் அழுகை ஒலியும் ஒரு வீட்டில் மங்கள் ஒலியும் கேட்கின்றது. அப்பொழுது ஏன் அந்த வீட்டில் அழுகை ஒலி, இங்கே ஏன் மங்கள் ஒலின்னு கேட்கும் பொழுது, மங்கள் ஒலி வீட்டில் கேட்கும் இடத்தில் அந்த குழந்தைக்கு உபநயனம் செய்கின்றார்கள். அந்த அழுகை ஒலியில் இதே ஒருத்த வயது பையன் 3 ஆண்டுக்கு முன்னால் தாமர குடக்கரையில் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு முதலை விழுங்கிவிட்டது. அந்த குழந்தை இருந்தால் அவனுக்கு உபநயனம் செய்யலாமே என்று அந்த குடும்பத்தினர் வருத்தப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் இருவரையும் அழைத்து, இருங்கள், அந்த குழந்தையும் அழைத்து கொண்டு வந்து உபநயனம் செய்யலாம் என்று கூறுகிறார்கள். அதற்கு பின்னால் அந்த குளத்துக்கு செல்கின்றார்கள். குளத்தில் தண்ணீர் இல்லை, வறண்டு கிடக்கின்றது. அப்பொழுது எம்பெருமான் நினைத்து 10 பதிகம் பாடுகிறார். பதிகம் பாடும் பொழுது மழை வருகிறது. மழை வந்தவுடன் தண்ணீர் வருகின்றது. தண்ணீர் வந்தவுடன் அந்த முதலை வருகின்றது. அந்த முதலை வந்து அந்த குழந்தையை 3 ஆண்டு வளர்ச்சியோடு பெற்று தருகின்றது. அந்த பாடல் தான் உரைப்பார் உரைகொந்து உள்கவல்லானங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கலியூர் அவிநாசியே கரைக்கான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனியே. எம்பெருமானுக்கு கட்டளையிடுகிறார். அது நால்வரில் சிறப்பு வாய்ந்த நால்வர் சிறப்பு. மாணிக்கவாசகருக்கு வந்து நரியெல்லாம் குதிரையாக மாற்றி கொடுத்தாரு. நாவுக்கரசருக்கு கல்லை கடலை தெப்பமாக மிதிக்க வச்சார். சம்பந்தருக்கு மயிலையில் உள்ள பெண்ணோட சாம்பலை பெண்ணாக ஆக்கி கொடுத்தார். எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள். ஆனால் அவிநாசியில் சுந்தரர் குழந்தை அழைக்கும் பொழுது தண்ணி இல்லை, முதலை இல்லை, அந்த குழந்தையும் இல்லை. ஆனால் இறைவன் திருவருளால் அந்த குழந்தை 3 ஆண்டு வளர்ச்சியுடன் திரும்ப கிடைத்ததாக ஐதீகம். அதாவது திருக்கடையூர் சென்றால் மார்க்கண்டேயருக்கு மரணம் தருவாயில் ஆட்கொண்டார் இறைவன். ஆனால் இங்கே மரணம் அடைந்து 3 ஆண்டு கழித்து பிள்ளையை மீட்டு கொடுத்தார் சரித்திரம். அதனால் சிறப்பு வாய்ந்த, அதாவது கலைவாணர் பக்கா தீக்கா அவர் மேடைகளில் சொல்வார், மாண்டா திரும்பி வருவது இல்லை என்பது ஆண்டோர் வாக்கு. ஆனால் avinasi சென்றால் மாண்டவரும் திரும்பி வர ஒரு வாய்ப்புண்டு சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்டது.
தாடகை, இந்திரன், நாகன்னிகை போன்றவர்கள் இங்கு ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்து அவங்களோட பாவங்கள் விமோசனம் செய்யப்பட்டதாக ஐதீகம்.
விமோசனம்.
மற்றும் அவிநாசி திருத்தலத்தில் காசிக்கு எப்படி மயானம் எதிர்கொண்டிருக்கின்றதோ அதுபோல் அவிநாசியிலும் இறைவனுக்கு நேராக மயானம் அமைந்துள்ளது. அதன் சிறப்பு. இவ்வாறு பல சிறப்புகள் உள்ளன. தமிழகத்தில் மூன்றாவது திருத்தேராக என்று அழைக்கப்படுகிறது அவிநாசி திருத்தேர். முதல் திருவாரூர், இரண்டாவது ஸ்ரீவில்லிபுத்தூர், மூன்றாவது அவிநாசி திருத்தேர் என்ற சிறப்புடையது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்டது அவிநாசி திருத்தலம். நம பார்வதி பதையே அரமகாதேவ.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனை பற்றி
கொங்கு நாட்டு 7 தலங்கள் சிறப்பு வாய்ந்தவை. அதில் முதல் தலம் அவிநாசி, இரண்டாவது தலம் திருமுருகன்பூண்டி, மூன்றாவது தலம் பவானி, நான்காவது தலம் திருச்செங்கோடு, ஐந்தாவது தலம் கரூர், ஆறாவது தலம் வெஞ்சமாங்கூடூர், ஏழாவது தலம் கொடுமுடி. இந்த சிறப்புகள் வாய்ந்தது. அதில் நான்காவது தலமாக சொல்லப்படும் திருச்செங்கோடு என்ற தலத்தில் ஆண் பெண் ஓருருவமாய் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் காட்சியளிக்கின்றார்.
அர்த்தநாரீஸ்வரர்.
மூன்றாவது தலமாக சொல்லப்பட பவானியில்
சார்.
முக்கூடல் என்று சொல்லக்கூடிய முச்ச நதிகளையும் ஒன்றிணைத்து அமையப்பட்டது அந்த தலம். இரண்டாவது தலமாக திருமுருகன்பூண்டி இரண்டாவது யுகமாக அந்த ஆலயம் வருகின்றது.
ம்
முதல் போன்ற சென்ற யுகத்தில் திருமுருகன்பூண்டி முல்லைவனமாகவும் இந்த ஆண்டில் அந்த திருக்கோயில் திருமுருகன்பூண்டி திருமுருகநாதர் என்ற நாமத்துடன் காட்சியளிக்கின்றார்.
ம் ம்
அதுபோல் அவிநாசி தலத்தும் 4 யுகங்கள் கண்டவர். 4 யுகத்தை நாலாவது யுகத்தில் சாமி இருக்கார். பல ஆயிரம் பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாலே சாமி இங்கே இருந்தது ஐதீகம்.
ம்.
சேர சோழ பாண்டியர்கள், கொங்கர்கள், ஆரியர்கள், மைசூர் மகாராஜா முதற்கொண்டு இந்த கோயில் ஆண்டதா சரித்திரமுடையது. இப்போ தற்சமய காலமான சாம்ராஜ் உடையார் தான் 18வது மகாராஜாவை இந்த கோயில் ஆண்டதா சரித்திரமுடையது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட தலம் அவிநாசி திருத்தலம்.
இப்போ இங்கே தேர் வருது இல்லையா?
ஆமாம், சித்திரைத்தை மே மாதம் 1ஆம் தேதி துவஜாரோகணத்தை ஆரம்பித்து 7ஆம் தேதி சுவாமி ரதத்துக்கு செல்கின்றார்.
சித்திரை மே மாதம்.
8ஆம் தேதி பகல் காலை 10 மணி அளவில் இழுக்கப்பட்டு மறுநாள் 9ஆம் தேதியும் இழுக்கப்பட்டு 10ஆம் தேதி அம்பாள் தேதி காலை இழுக்கப்படுகின்றது.
ம் ம்.
11ஆம் தேதி தெப்பத்தேர், 12ஆம் தேதி தரிசனம் போன்ற இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அது சமயம் ஆன்மீக பெருமக்கள் பக்தர்கள் நாளை ஆலயத்தில் வந்து கலந்து கொண்டு இறையருள் பெற்று வைக்குமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம்.
மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படும் தரிசனம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அந்த தரிசன நிகழ்ச்சி இன்று அங்கு காலை 3 மணியில் அபிஷேகம் ஆரம்பிக்கப்பட்டு 7, 7:30 மணி ஆகும் அபிஷேகம் முடியறதுக்கு.
ஓ
அதற்கு பின்னால் சாமி அலங்காரமே 9 மணிக்கு புறப்படும். அதாவது 108 திரவியங்களாக இந்த அபிஷேக திரவியங்கள் நடைபெறும்.
ஓ
சிதம்பரத்துக்கு போல இங்கு 108 வகை திரவியங்களால் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று காலை 9 மணி அளவில் சாமி புறப்பாடாகும்.
அப்பா ம்
இது ஒரு பெரும் சிறப்பு வாய்ந்த தலம்.
மாதம் மாதம் திருவாதிரையில் ஏதோ ஸ்பெஷலா?
இல்லை, மாதம் மாதம் திருவாதிரை எந்த ஸ்பெஷல் ஆருத்ராம அந்த மார்கழி மாத திருவாதிரை மட்டும்தான் விசேஷம்.
மார்கழி மாதம் தேர் இப்போ வந்துடுறது. வேற என்ன மெயின் பண்டிகை? ஆடி மாதம் அம்மன், அம்மன் விசேஷம்.
ஆடி மாதம் அம்பாளுக்கு விசேஷம். அவ்வளோ ஆடி பூர உற்சவம் நடத்துவாங்க. தை மாதம் தைப்பூச தேர் நடத்துவாங்க. அது வந்து சிறப்புகள் எடுக்க முடியாது. சிவன் கோயிலாக இருக்கிறனால சிலதெல்லாம் நாங்கள் ஒதுக்குவோம். சிவனுக்குண்டான சிவராத்திரி சிறப்பு, சிவராத்திரி 4 காலம் சிறப்பாக அபிஷேகம் பூஜை நடைபெறும்.
சிவராத்திரி மார்ச்.
பல கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 1.5 லட்சம் பேர் வந்து தரிசனம் பண்ணதா சரித்திரம். கும்பாபிஷேகத்தில் 4 லட்சம் பேர் வந்திருந்தாங்க.
ஓ
இந்த சிவராத்திரி 1.5 லட்சம் பேர் தரிசனம் பண்ணதா ஐதீகம். இரவு சுமார் 8 மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் காலை 4 மணி வரையும் ஒரே மாதிரி கூட்டமாக இருந்தது.
விடிய விடிய.
இப்படி பல சிறப்புகள் கொண்டது திருத்தலம் அவிநாசியப்பர். அவிநாசியப்பரை நினைத்தால், அதாவது காசி போனா முக்தி, ஒவ்வொரு ஆலயங்களை நினைச்சா முக்தி. ஆனால் அவிநாசியை மற்றவர் சொல்ல கேட்டாலே முக்தி என்பது சான்று உள்ளது.
எவ்வளவு விசேஷமான கோவிலில் இவ்வளோ பிஸி ஷெடியூலில் நம்மளுக்காக டைம் எடுத்து இவெல்லாம் நம்மளுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறா. இதை பற்றி நிறைய விஷயம் தெரியாமையே நிறைய பேர் இருக்கும். ஸோ இந்த சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவளா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ சேனல், 1000 வீடியோஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. அக்ராஸ் the India போட்டுருக்கோம். ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் ஒரு மீனிங், அதோட இன்டர்பிரிட்டேஷன் என்ன, எதனால சொல்கிறோன்னு போட்டுருக்கோம். இந்த மாதிரி பெரியவாள்லாம் நம்ம நாட்டுக்கு இருக்கிற பொக்கிஷம். ஸோ அவள் பேசுறது நம்மளோட தலைமுறைகளுக்கு அப்புறமும் வரணுங்கிற இன்டென்ஷனில் தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களும் பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கோயில்கள் தான் நம்மளுடைய கண்கள். முதல் கண்களை நம்ம பார்த்தோன்னா தான் நம்மளுக்கு வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் பிளைண்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நாட்டு நடப்பு நடக்கிறத பார்க்கறச்சே ரொம்ப பயமாக இருக்குது. பக்தியிலேருந்து நம்ம ஆன்மீகத்துலேருந்து வெளியில் போக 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 அசுர குணம் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் இந்த ஆன்மீக பாதையில் இன்வால்வ் ஆகணும், ஒத்துமையாக இன்வால்வ் ஆகணுங்கிறது தான் வேண்டுகோள். Stay connected for further videos. Radhe Krishna. Thank you all.
If you are watching this channel for the first time, Saha Saranaagathi is a free Anmika channel. So subscribe to this channel once and watch all the videos fully. You can see the playlist and see all the videos from all the playlists. And if you like the videos, like and comment it in the YouTube, and you can share the video link with your families and friends too. Stay connected, stay supportive. Radhe Krishna.